461. பரத்தினிற் பரமே பரத்தின்மேற் பரமே பரத்தினுட் பரமே பரம்பரம் பரமே. எல்லா உயர்ந்த நிலைகளுக்கும் மேலான உயர்ந்த பரம்பொருளாகவும், அந்த உயர்ந்த நிலைகளுக்குள் உள்ள ஆதிப் பொருளாகவும் விளங்கும் பரம்பரமான பரமே அருட்பெருஞ்ஜோதி. 462. பரம்பெரும் பரமே பரந்தரும் பரமே பரம்பதம் பரமே பரன் சிதம்பரமே. பரம்பதியை அளிப்பதும், அனைத்திலும் பரவி நிற்பதும், முக்தியின் இறுதி நிலையுமாக விளங்கும் பரஞ்சிதம்பர பரமே அருட்பெருஞ்ஜோதி. 463. பரம்புகழ் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுக பரமே பரஞ்சிவ பரமே. எல்லா புகழ்களுக்கும் ஆதியான புகழாகவும், பேரானந்தத்தின் வடிவாகவும், பரஞ்சிவ நிலையாகவும் விளங்கும் பரமே அருட்பெருஞ்ஜோதி. 464. பரங்குள்சிற் பரமே பரஞ்செய்தற் பரமே தரங்கொள்போர் பரமே தனிப்பெரும் பரமே. அரிய ஞான ஒளியாகவும், உன்னத செயல்களின் ஆதியாகவும், அலைபாயும் பொன்னொளியாகவும், தனிப்பெரும் பரமே அருட்பெருஞ்ஜோதி விளங்குகிறது. 465. வரம்பரா பரமே வணம்பரா பரமே பரம்பரா பரமே பதம்பரா பரமே. எல்லையற்றதும் அளவிட முடியாததும் தொடக்கம் முடிவற்றதும் எந்த பதத்திற்கும் கட்டுப்படாததும் ஆகிய பரமே அருட்பெருஞ்ஜோதி. 466. சத்திய பதமே சத்துவ பதமே நித்திய பதமே நிர்குண பதமே. உண்மையின் நிலையுமாக, தூய குணநிலையுமாக, என்றென்றும் நிலைக்கும் நித்திய நிலையுமாக, குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிர்குண பதமாகவும் விளங்குவது அருட்பெருஞ்ஜோதி. 467. தத்துவ பதமே தற்பத பதமே சித்துரு பதமே சிற்சுக பதமே. எல்லா தத்துவங்களின் உச்ச நிலையுமாக, நான் என்ற உண்மை நிலையாகவும், சித்தி நிறைந்த ஆனந்த பதமாகவும் விளங்குவது அருட்பெருஞ்ஜோதி. 468. தம்பரம் பதமே தனிச்சுகம் பதமே அம்பரம் பதமே எருட்பரம் பதமே. ஆழ்ந்த அமைதியின் நிலையுமாக, தனிப்பட்ட பேரின்ப பதமாகவும், ஆகாயம் போல் விரிந்த அருட்பர நிலையாகவும் விளங்குவது அருட்பெருஞ்ஜோதி. 469. தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தண பதமே. ஆழ்ந்த சாதனை முறைகளின் சாரமாகவும், சந்திர ஒளி போன்ற குளிர் அமைதியாகவும், மந்திர சக்தியாகவும், மனத்தை தணிக்கும் பதமாகவும் விளங்குவது அருட்பெருஞ்ஜோதி. 470. நவந்தரு பதமே நடந்தரு பதமே சிவந்தரு பதமே சிவசிவ பதமே. எப்போதும் புதுமையாக அருள் தரும் நிலையுமாக, நடந்து வழிநடத்தும் பதமாகவும், சிவம் நிறைந்த அருள் நிலையாகவும், சிவசிவ என்ற பரம்பொருள் நிலையுமாக விளங்குவது அருட்பெருஞ்ஜோதி.